என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து என்னை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி 20. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். கண்ணாடி முன் நிற்கும் சூர்யா கசங்கிய சட்டையை சரி செய்ய முயன்று தோற்றான். சட்டையை கழற்றி படுக்கையில் போட்டவன் வேறு ஒரு சட்டையை எடுத்து அணியும் போது சந்திரமதியின் நகக்கிரல்களை மெல்ல தொட்டு வருடி பார்த்து ரசித்தான். அவள் தாலியை எடுத்து மார்புக்குள் மறைத்தது அவன் கண்ணில் அப்படியே நிற்கிறது. அவனையே தூக்கி மார்புக்குள் மறைத்தது போல் உணர்கிறான். அவன் இதழ்களில் அழகான ஒரு புன்னகை தவழ்ந்து கொண்டே இருக்கிறது. அவளது ஒவ்வொரு அசைவும் அவன் கண் முன் வந்து நிற்க அதை ரசித்தபடியேதான் சட்டை பட்டன்களை போட்டு முடித்தான். தன்னை இன்னும் ஒரு முறை கண்ணாடியில் சரி பார்த்து விட்டு கிளம்பிவிட்டான். மாடி இறங்கி வந்தவன் கல்யாணி சந்திரமதி உரையாடலை கேட்டு வேகத்தை குறைத்து மெல்ல மாடி இறங்கினான். என்ன காசு கிடைச்சதா? கல்யாணி கேட்க, கிடைச்சது. தலையை ஆட்டுகிறாள். ஆமா, என்னாச்சு? நீ மாடி இறங்கி வரும்போதே உன்னை கவனிக்கிறேன். ஏதோ மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி ஒரு தினுசா வர. அதெல்லாம் ஒண்ணு இல்ல. ஒண்ணு இல்லையா? இரு இரு, இதென்ன சுடிதார் துப்பட்டாவை இப்படி கழுத்துல சுத்தி வச்சிருக்க? வீட்டுக்குள்ளதானே இருக்க, துப்பட்டாவை தூக்கி தூர போடு. என்றவள் துப்பட்டாவை அகற்றுவது போல் பாசாங்கு செய்து கொண்டே, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று கூறி அறையை நோக்கி நடக்க, இரு இரு என்ற கல்யாணி அவள் கையை பிடித்து தடுத்து தன் பக்கம் திருப்பினாள். நீ லிப்ஸ்டிக் போடுவ என்று கேட்டாள். ஏன் கேக்குறீங்க? சாதாரணமா உன்னுடைய உதடு சிகப்பு தான், ஆனா இன்னைக்கு அது இன்னும் சிகப்பா தெரியுதே, சாயம் போட்ட மாதிரியும் தெரியல. இது எப்படி மதி சாயம் போடாம இவ்வளவு சிகப்பா இருக்கு? இதோட சீக்ரெட் என்ன, எனக்கு சொல்லி கொடுக்கிறியா என்று கல்யாணி கேட்க அசடு வழிய சிரித்தவள், அது அக்கா வந்து இந்த பீட்ரூட் இல்ல பீட்ரூட்டு, ஆமா அதோட தோலை நல்லா சீவிட்டு உதட்டு பூசிக்கிட்டா போதும், இப்படி சிகப்பாயிடும். அதை கேட்டு சூர்யா சிரித்தான். அப்படியா, பீட்ரூட் போட்டா இந்த அளவு சிகப்பாகுமா? ஆமாக்கா என்று கூறிவிட்டு அறையை நோக்கி திரும்பியவள் சிரித்தபடியே மாடி இறங்கி வரும் சூர்யாவை கண்டு முறைத்தாள். அவனது வசீகர புன்னகை அவளை ஏதோ செய்யதான் செய்கிறது. விழிகளை இழுத்து கொண்டு அவள் அறையை நோக்கி நடக்க அந்த புன்னகை மாறாமல் அவன் வாசலை நோக்கி நடக்க கல்யாணி சமையல் அறைக்குள் சென்று மறைந்தாள். தன் அறை வரை வந்த சந்திரமதி திரும்பி சூர்யாவை பார்த்தாள். வாசலை எட்டிவிட்டவன் தலையை திருப்பி அவளை பார்த்தான். இருவரின் விழிகளும் ஒன்றோடொன்று உரசிக்கொள்ள சட்டென்று கண்ணடித்தவன் உதட்டை குவித்து முத்தமும் கொடுக்க அதே வேகத்தில் தன் விழிகளை இழுத்து கொண்டவள் அறைக்குள் சென்று மறைந்தாள். புன்னகையோடு வாசலுக்கு வந்தவன் காரை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டான். அறைக்குள் வந்த சந்திரமதி அம்மா படுக்கையில் அமர்ந்து ராமாயணம் வாசித்துக் கொண்டிருப்பதைக் கண்டு அவர் கண்ணில் படுவதற்குள் உடை மாற்றி தாலியை வெளியே தெரியாதபடி மறைத்து வைத்துக் கொண்டாள். அம்மா அவளை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. அந்த அளவு அவர் ராமாயணத்தில் மூழ்கிவிட்டார்.
கடவுளே, இனி இந்த தாலிய மத்தவங்க கண்ணுல படாம நான் எப்படி மறைக்கிறது? அதுவும் அம்மா அண்ணனுங்க கண்ணுல படவே கூடாது. சூர்யா தாலியை அறுத்த செய்தி அவங்களுக்கு தெரியாது. ஆனா தங்கத்தாலி கோர்த்து இருக்கிறத பார்த்தா சந்தேகப்படுவாங்களே. சூர்யா வீட்லயும் இளவரசிக்கு மட்டும்தான் சூர்யா தாலியை அறுத்த விஷயம் தெரியும். அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாட்டி கூட அவங்க கண்ணுல இருந்தும் இந்த தங்கத்தாலிய மறைச்சுதான் ஆகணும். மதுபாலாவுக்கும் சூர்யா என் கழுத்துல இருந்த தாலியை அறுத்த விஷயம் தெரியும். இளவரசி, மதுபாலா இவங்க ரெண்டு பேர் கண்ணுல இருந்தும் இந்த மஞ்ச கயிறையும் மறைக்கணும். இனி ஒருவேளை இளவரசி சூர்யா என் கழுத்துல இருந்த தாலிய அறுத்த செய்திய அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி இருந்தான்னா அவங்க கண்ணுல இருந்தும் இந்த மஞ்ச கயிறையும் மறைச்சுதான் ஆகணும். என்ன பண்றது? இப்படியே தனக்குள் புலம்பிக் கொண்டிருந்தவள் குளியல் அறைக்குள் வந்து தாலியை வெளியே எடுத்து அதை ஆசை தீர வருடி பார்த்தாள். மதியம் எஸ்டேட்டில் இருந்து வீடு திரும்பிய சூர்யா அவனுக்காக மதுபாலாவும் அவளது அப்பா அம்மாவும் காத்திருப்பதை தான் கண்டான். அவர்களை கண்டதும் முகம் மலர்ந்தவன், வாங்க அங்கிள், வாங்க ஆண்டி என்று வரவேற்று மதுபாலா அப்பா அருகில் வந்து அமர்ந்தான். என்ன அங்கிள் திடீர்னு வந்திருக்கீங்க? வியப்போடு அவன் கேட்க, சூர்யா, நாளைக்கு மதுபாலாவோட பிறந்த நாள்பா. அப்படியா? அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் மதுபாலாவை பார்த்து அவன் புன்னகையோடு கூற, thank you புன்னகையோடு அவளும் கூற, ஆனா ஒரு 3 வருஷமா நாங்க மதுபாலா பிறந்த நாளை கொண்டாடுறதே இல்ல. ஏன் அங்கிள் என்னாச்சு? என்னுடைய பையன் மதனை உங்க எல்லாருக்கும் தெரியும் தானே? ஆமா தெரியும், கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான்ல. ஆமா, மதுபாலா பிறந்த நாளுக்கு நைட்டு கேக்கு வாங்க போனவன் ஆக்சிடென்ட்ல சிக்கிட்டான். சரியா 12 மணிக்கு கண்டிப்பா கேக்கு வெட்டியே ஆகணும்னு சொல்லிதான் கேக்கு வாங்குறதுக்காக ரொம்ப அவசரமா புறப்பட்டு போனான். அவரால் அதற்கு மேல் பேச முடியவில்லை. ஒரு பெருமூச்சு விட்டார். மதுபாலானா அவனுக்கு உயிர். மதுவுக்கும் இப்படிதான். அண்ணன்னு சொன்னா உயிர். அவளுடைய ஒரு பிறந்த நாளை கூட அவன் மிஸ் பண்ணதில்லை, மறந்ததில்லை. ஆனா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு டூருக்கு போயிட்டு வந்தவன் நாளைக்கு மதுபாலா பிறந்த நாளுன்றத மறந்துட்டான். ஆனா நைட்டு 11 மணிக்கு அவனுக்கு நினைவு வந்துருச்சு. ஐயோ மதுபாலா பிறந்த நாள், அதை நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வருஷமும் கரெக்டா 12 மணிக்கு கேக்கு வெட்டுவோம், அதே மாதிரி இந்த பிறந்த நாளுக்கும் கண்டிப்பா கேக்கு வெட்டியே ஆகணும், இதை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துட்டு கிளம்பிட்டான். அதுக்கப்புறமா அவனுடைய மரண செய்தி தான் எங்க காதுல வந்து விழுந்தது. சரியா 11:45க்கு அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த இடத்துலயே அவன் இறந்துட்டான். இன்னைக்கு அவன் இறந்து 4 வருஷம் ஆகுது. நாளைக்கு மதுபாலா பிறந்த நாள். எந்த வருஷமும் எந்த கொண்டாட்டமும் இல்ல.
ஆனா மது உங்க கூட ஷாப்பிங் போகணும்னு ஆசைப்படுறா. அதனாலதான் மதுவை கூட்டிட்டு நாங்க இங்க வந்தோம். கூட்டிட்டு போறீங்களா? மதுபாலா அப்பா கேட்க நிறைந்த விழிகளோடு அமர்ந்திருக்கும் மதுபாலாவை பார்த்தவனின் விழிகள் சமையலறை வாசலில் நிற்கும் சந்திரமதியையும் தழுவி மீண்டும் மதுபாலா அப்பா மீது நிலைத்தது. என்ன சொல்வது அவனுக்கு புரியவில்லை. அவன் பதில் என்னவாக இருக்கும்? தன்னை நினைத்து முடியாது என்று கூறிவிடுவானோ? மதியின் மனம் பாரமானது. அவன் அப்படி சொல்லக்கூடாது என்று அவள் மனம் விரும்புகிறது. எழுந்து கொண்டவன் போலாம் மது என்றான். கண்ணீரை துடைத்துக் கொண்டு உற்சாகத்தோடு துள்ளி எழுந்த மதுபாலா அவன் கரத்தை கோர்த்து கொண்டு அவனோடு நடக்க ஓரப்பார்வையில் மதியை வேதனையோடு பார்த்தபடியே வாசலை நோக்கி நடந்தான் சூர்யா. இதைதான் மதிமனமும் விரும்புகிறது. ஆனாலும் இனம் புரியாத ஒரு வலியையும் அவளால் உணர முடிகிறது. காரின் முன்னிருக்கையில் சூர்யாவோடு ஏறி அமர்ந்தாள் மதுபாலா. மகிழ்ச்சி அவள் மனதில் நிறைந்து வழிவதாலோ என்னவோ அவள் முகம் இன்னும் அழகாக இருப்பது போல் சூர்யாவுக்கு தோன்றியது. கார் மெல்ல நகர்ந்தது. வீட்டை தாண்டி பிரதான சாலையையும் எட்டிவிட்டது. நான் ஏன் இன்னைக்கு உங்களோட ஷாப்பிங் வரேன்னு தெரியுமா? மதுபாலா கேட்டாள். ஏன்? இதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லி ஆகணும். என்ன? நீங்க அப்படியே அசப்புல என்னுடைய அண்ணன் மதன் மாதிரியே இருக்கீங்க. அண்ணன் உயிரோட இருக்கும் போதே அண்ணன் கிட்ட கூட நான் இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். அப்பா அம்மா கிட்டயும் அடிக்கடி சொல்லுவேன். அதனால மட்டும்தான் உங்களை கல்யாணம் செஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அப்பா அம்மா கூட நீங்க அண்ணன் சாயல்ல இருக்கிறதால மட்டும்தான் நீங்க சந்திரமதி கழுத்துல தாலி கட்டுனீங்கன்னு தெரிஞ்சும் அதை பெருசா எடுத்துக்காம உங்களை மருமகனாக்கிக்க ஆசைப்பட்டாங்க. இன்னைக்கு அண்ணன் இறந்த நாள். அவனுடைய நினைவுகள் என் மனசுக்குள்ள ஒரு பாரமா இப்பவும் அப்படியே இருக்கு. என்னாலதான் என் அண்ணன் இறந்துட்டாருன்னு நான் இன்னைக்கும் வேதனைப்பட்டுட்டே இருக்கேன். அண்ணனுடைய சாயல்ல இருக்கிற உங்க பக்கத்துல இருந்தா ஏதோ அண்ணனே பக்கத்துல இருக்கிற மாதிரி தோணுது. அதனாலதான் இன்னைக்கு நான் உங்க கூட ஷாப்பிங் வந்திருக்கேன். உங்க கையை பிடிச்சுக்கிட்டு இந்த ஊர் ஃபுல்லா சுத்தணும். அண்ணன் கூட சுத்துற மாதிரியே இருக்கும். உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் மதுபாலா கூற அவளை வாஞ்சையோடு பார்க்கும் சூர்யாவின் விழிகளில் அவள் ஒரு தங்கையாக தான் தெரிகிறாள். அதை அவளிடம் கூறவா முடியும்? சிரித்து கொண்டவன் காரை முன்னோக்கி செலுத்தினான். இரவு 11:45 வரை மதுபாலாவோடு செலவிட்ட சூர்யா அவளுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியும் கொடுத்தான். அழகான மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் அந்த புல்வெளியை எட்டியதும் காரை ஓரமாக நிறுத்தியவன், மது, இந்த இடம் உனக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்டான். அதை கண்டதும் வாவ், சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள். வண்ண விளக்குகள் ஹாப்பி பர்த்டே டு you என்று கண் சிமிட்டி கொண்டிருக்க, சரி வா, அங்க போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போலாம் என்று கூறி அவளை அழைத்து கொண்டு அந்த புல்வெளிக்கு வந்தான். அவள் புல்வெளியில் கால் எடுத்து வைத்ததும் happy birthday to you, happy birthday to you, happy birthday to Madhubala, happy birthday to you என்று இசையோடு பாடல் ஒலித்தது. அதை கேட்டு அவள் விழிகள் நிறைந்துவிட பெரிய டெண்டுக்குள் மறைந்திருந்த சூர்யா வீட்டாரும் மதுபாலா வீட்டாரும் கையில் மெழுகுவத்தியோடு வெளிப்பட்டனர். அதை பார்த்ததும் அவள் மகிழ்ச்சி இன்னும் இரட்டிப்பானது. சரியாக 12 மணி ஆன போது மதுபாலா கேக் வெட்டி தன் பிறந்த நாளை கொண்டாடினாள். மகிழ்ச்சி தாழாமல் சூர்யாவை கட்டி கொண்டு அழுதவள், அண்ணன் எங்கேயும் போகல, உங்க சாயல்ல என் பக்கத்திலேயே இருக்காரு என்றாள். ஏய் மது என்று அழைத்து அவளை ஆறத் தழுவும் போது இளவரசியை அணைக்கும் அந்த ஒரு உணர்வு தான் சூர்யா மனதில் இருந்தது. சூர்யாவும் அவனது வீட்டாரும் வீடு வந்து சேரும் போது 3 மணி ஆகிவிட்டது. அதுவரை உறக்கத்தை இழந்து தவித்துக் கொண்டிருந்த சந்திரமதியை பார்த்து அவள் அம்மாவின் மனமும் வேதனைப்பட்டது. அவள் மனதில் சூர்யா இருக்கிறான் என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் தனக்கு தகுதியில்லாத வாழ்க்கை என்றுதான் அவள் விலகிச் செல்கிறாள் என்று அவள் அம்மாவுக்கு புரியாமல் இல்லை. காலை சூர்யா வீட்டார் ஒருவரும் வயலுக்கு வரவில்லை. எந்த உற்சாகமும் இன்றி எழுந்து வயலுக்கு வந்த மதி கடமையே என்று வேலையை வேண்டா வெறுப்பாக முடித்துவிட்டு 10 மணிக்கு வயலில் இருந்து வெளியே வரும்போது சூர்யாவும் அவனது அப்பாவும் காரில் வந்து இறங்குவதைக் கண்டாள். காரில் இருந்து இறங்கிய சூர்யா விழிகள் அவளை தேடி அலைந்து கண்டுபிடிக்கவும் உற்சாகம் இழந்த தன் முகத்தை கல்யாணி பக்கம் திருப்பி, அக்கா எனக்கு நீங்க ஃப்ரீ ஆகும் போது சும்மா ஒரு சின்ன ஷாப்பிங் போயிட்டு வரலாமா என்று கேட்டாள். அதுக்கு என்ன, போயிட்டு வந்துட்டா போச்சு கல்யாணி கூற இன்னும் ஏதேதோ அவளிடம் பேசியபடியே வீட்டை நோக்கி நடந்தாள் மதி. மதியின் ஒளி இழந்த முகத்தைக் கண்டு சூர்யாவின் மனமும் வலித்தது. தான் தான் அவளை காயப்படுத்தி விட்டோமோ, அவன் மனம் வருந்தியது. அவனை கண்டு கொள்ளாமல் கல்யாணியிடம் பேசியபடியே அவனை தாண்டி வீட்டை நோக்கி நடந்தாள் மதி. பகுதி 20 நிறைவடைந்தது. பகுதி 21 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.